Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. எம்ஜிஆரும் விஜயும் ஒன்றா? கொஞ்சமாவது ஒரு ஒப்புமை பண்ணுவதற்கு ஒரு விலகு வேண்டாமா? ரெண்டு பேருக்கும் கூட்டம் சேர்ந்ததுங்கிறது இந்த கூட்டமும் இந்த கூட்டமும் ஒன்றா? இதை எப்படி சொல்லுவது? எம்ஜிஆருக்கு இணையான கூட்டம் ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் அனுப் ஜெய்வால் 1977ஆம் ஆண்டு நடந்த ஒரு விஷயத்தை, காவல்துறை அதிகாரியாக இருந்தவர் தன்னுடைய பணிக்காலம் ஓய்வடைந்த பிறகு அவர் சொந்தமாக ஒரு ஆட்டோபயோகிராஃபிக் எழுதியிருக்கிறார், சுயசரிதை எழுதியிருக்கிறார். அதில் ஒரு செய்தி சொல்லியிருக்கிறார், எம்ஜிஆருக்கு எவ்வளவு பெரிய மாஸ் இருந்தது அப்படிங்கிற ஒரு செய்தியை அதை சொல்லியிருக்கிறார். என்ன செய்தி தெரியுமா தோழர்களே? 1977 ஒரு இடைத்தேர்தல் வருது. அந்த இடைத்தேர்தலில் வந்து ஆர்.எம். வீரப்பன் நிற்கிறார். அன்றைக்கி அந்த தேர்தலில் வந்து ஆர்.எம். வீரப்பன் சட்டமன்ற தொகுதி ஒருத்தர் இடைக்கால ராஜினாமா மரண செய்தியில் நிற்கிறாங்க. இப்போ தேர்தல் mgr பிரச்சாரத்துக்கு வருகிறார். அப்போது திமுக எம்ஜிஆரிடம் ஆட்சியை பறிகொடுத்த கலைஞர் கருணாநிதி வெறி கொண்டு இருக்கிறாங்க. எப்படியாவது நம்ம ஆட்சியை தக்க வச்சிடணும், எப்படியாவது இதை நாம் வென்று காட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில் இருக்குது. அப்போ பிரச்சார களம் எப்படி இருக்குன்னு நீங்கள் யோசிச்சுக்கோங்க. காங்கிரஸ் இருக்குது, இதில் இந்திரா காங்கிரஸ் அந்நேரம் போல் இருக்குது, காமராஜரோட காங்கிரஸ் இருக்குது, கம்யூனிஸ்டுகளும் இருக்கிறாங்க. அப்படி ஒரு சூழல். அதில் mgr முதலமைச்சர் ஆகிப்போயிட்டார். இப்போ தேர்தல் பிரச்சாரத்துக்கு திருநெல்வேலிக்கு வர்றாரு mgr. இப்போ என்ன நடக்குது இந்த தோழர்களே? இப்போ நான் சொல்கிற செய்தி வந்து அனூப் ஜெய்ஸ்வால்ங்கிறவர் எழுதின புத்தகத்தில் பக்கம் 16. நான் எப்பயும் அதிகாரப்பூர்வமாக பேசுவது உண்மை. காலச்சுவடு பதிப்பகம், காலச்சுவடு பதிப்பகம் பக்கம் 16. அனூப் ஜெய்வால் எழுதின முன்னாள் காவல்துறை அதிகாரி, நெல்லையில் பணிபுரிந்தவர், தன்னுடைய சுயசரிதையில் இருந்த செய்தியைத்தான் நான் சொல்லுகிறேன், மாற்று கருத்தெல்லாம் இல்லை. பக்கம் முதற்கொண்டு சொல்லிட்டேன். என்ன நடந்துச்சு? பிரச்சாரத்திற்கு வந்த mgr மேடையில் வந்து உட்காந்துருக்கிறாரு. தண்ணீர் தாகம் எடுக்கு, குடிச்சிடுறாங்க. தண்ணி வந்து ஒரு பாட்டிலில் தண்ணி வைக்கிறாங்க. அப்போ வந்து குடி தண்ணீர் கொஞ்சம் குடிச்சிட்டு கீழே வச்சிடுறாங்க. வச்ச உடனே என்ன செய்கிறாங்கன்னா, அந்த மேடையில் இருக்கக்கூடிய மற்றாள் இருக்காங்க இல்லையா, mgr குடித்து மீதம் இருக்கக்கூடிய தண்ணியை திருநெல்வேலியில் அந்த பொதுக்கூட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மைதானத்தில் தண்ணி டேங்க் வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த தண்ணி டேங்க் இருக்கக்கூடிய இடத்துலலாம் mgr குடித்து மிச்சம் வச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்தாங்களாம். 2-3 டேங்க் இருந்திருக்கும். அந்த தண்ணீரை குடிப்பதற்கு மக்கள் அலைமோதினர். அதான் செய்தி. அந்த புத்தகத்துக்கு பேர் என்ன தெரியுமா? குற்றமும் அநீதியும்.
குற்றமும் அநீதியுங்கிற புத்தகத்தில் 16வது பக்கத்தில் இந்த செய்தி இருக்கிறது தோழர்களை. காலச்சுவடு பதிப்பகம் வாங்கி நீங்கள் படிக்கலாம். இதுதான் தலைப்பு செய்தி. நீங்கள் இப்போ நினச்சி பாருங்கள், vijay ஒரு கூட்டம் நடத்தினார்ல கரூரில், அது நடைபெற்ற கூட்டங்களுக்கெல்லாம் சொன்ன நேரத்தில் வரவில்லை. சாப்பாடு முறையான சாப்பாடு ஹோட்டல் இருக்கிற இடங்களில் கூட்டம் நடக்கவில்லை. குடிதண்ணீர் கூட இல்லாமல் தான் 41 பேர் இறந்திருக்கிறாங்க. பெரிய டிசாஸ்டர் மாதிரி அது. குழந்தைகள், பெண் குழந்தைகள், ஆண் குழந்தைகள், தவமிருந்து பெற்ற பிள்ளைகளைப் போலும் தாய்மார்கள், இளைஞர்கள், முதியவர்கள் 2-3 பேர் தான், எபோவ் 45 2-3 பேர் தான். இளைஞர்கள் பறி கொடுத்துட்டு போய் நிற்கிறாங்க. எம்ஜிஆருக்கு வந்த கூட்டம் பார்த்தியா? டேய் வெக்கங்கட்டவங்களா, mgr நீ உண்டா? mgr பேசும் கூட்டத்தை கேட்டவன் நான். காலையில் சாயங்காலம் 6 மணிக்கு வர்றான்னு சொன்னாங்கன்னா மிட் நைட் 2 மணி ஆகும், இல்லைன்னா மறுநாள் காலையில் ஆகும். எல்லா இடங்களிலும் பேசிவிட்டு ஸ்ரீவில்லிபுத்தூரில் பேசிட்டு தான் ராஜபாளையம் வருவார். எங்கே ஊருக்கு வரணும், ராஜபாளையத்தில் பேசிட்டு தான் சங்கரங்கோயிலுக்கு போவார். ராஜபாளையத்தில் பேசிட்டு தான் இங்கிட்டு தென்காசிக்கு போவாங்க. தென்காசிக்கு சங்கரங்கோயிலில் பேசிட்டு அங்கிட்டு திருநெல்வேலி போவாங்க, அங்கிட்டு கடையநல்லூர் ஆலங்குளம் போவாங்க. இதுதானே முறை. எல்லா ஊர்களிலும் மக்களை போய் சந்திப்பாங்க. நீ என்ன பண்ணுற? ஒரு இடத்த நிப்பாட்டி ஒரு தெருவுக்குள்ளே ஆளுகளை கூட்ட, நீ அவர் ஒன்றா, mgr ஒன்னாயா? ஒரு மரணமாவது, ஒரு மரணமாவது மக்களோடு மக்களாக இருக்கிறார். குடிக்கிற தண்ணீரை வாங்கி பருக வேண்டும் என்று வருகிற தோழர்கள் அத்தனை பேருக்கும் டின்னு டின்னாக தண்ணி கேன். அவனுக்கு வேற மாதிரி இருக்கும்ல கேன். பசியோடும் தாகத்தோடும் யாரும் இறந்ததா சரித்திரம் கிடையாது எங்கேயும். தண்ணி அப்படி இருக்கும். ஆனால் இங்கே நடந்தது என்ன? இந்த கூத்தாடி விஜயும் மாமனிதன் எம்ஜிஆரும் ரெண்டும் ஒன்றாக முடியாது தோழர்களே. இன்னொரு சம்பவம் ஒன்று உங்களுக்கு சொல்கிறேன், தெரிந்தவர்களுக்கெல்லாம் தெரிந்த செய்தி தான் இது. இளைய தலைமுறைக்காக நான் பதிவு செய்கிறேன் தோழர்களே, முக்கியமான செய்தி இது. இந்த செய்தியை நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம். என்ன தெரியுமா? mgr ஒரு கூட்டத்தில் லட்சக்கணக்கான பேர் திரள்றாங்க. அவர் பதறார் உள்ள. இது பதிவான செய்தி, இதை யாரும் மறுக்க முடியாது. இப்போ அந்த கூட்டம் முடிகிற ஸ்டேஜ் வருது. mgr என்ன சொல்கிறாரா? தோழர்களே, என் ரத்தத்தின் ரத்தங்களே, இந்த கூட்டத்தில் நான் ஒரு முக்கியமான அறிவிப்பு நான் செய்ய போகிறேன். அதை நீங்கள் செய்து முடிக்க வேண்டும். என் மீது நீங்கள் அன்பு வைத்திருந்தால், என் மீது நீங்கள் பாசம் வைத்திருந்தால், உங்கள் அன்பு உண்மையாக இருந்தால், இங்கே இந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய பெண்களும் குழந்தைகளும் கொஞ்சம் வெளியே வீட்டுக்கு சென்று விடுங்கள்.
நான் ஆண்களிடம் சில முக்கியமான செய்திகள் பேசப்பட வேண்டி இருக்கிறதுன்னு சொல்கிறார். இப்போ தன்னோட மனைவியை கூட்டி வந்தவர்கள், தன்னுடைய குழந்தைகளை கூட்டி வந்தவர்கள் எல்லாத்தையும் கூட்டத்தை விட்டு வெளியே போக சொல்கிறார். நான் ஒரு முக்கியமான செய்தி சொல்ல போகிறேன். பெண்களும் குழந்தைகளும் இந்த கூட்டத்தை விட்டு நீங்கள் வெளியே சென்றால்தான் நான் அடுத்து பேசுவேன் அப்படின்னு மௌனம் காக்கிறார். கூட்டம் கலையுதுங்க, பெண்கள் கூட்டம், குழந்தைகள் கூட்டம் கலையுது. அப்புறம் 5-லிருந்து 10 நிமிடங்கள் அவர் பேசுகிறார். பேசிட்டு பேச்சை முடிச்சிருந்தார். அப்போது ஆண்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி சொல்கிறேன்னு சொன்னீங்களே, என்ன சொன்னாராம் தெரியுமா? அதனால தான் மக்கள் தலைவர்னு சொல்கிறாங்க அவரா, மனிதநேய பண்பாளர்னு சொல்கிறாங்க. அவர் ஏன் சொல்கிறாங்க அப்படி? இன்றைக்கி ஏன் நிலச்சி நிற்கிறாரு? ஆண்களே, நான் சொன்னது என்ன தெரியுமா? நான் பேசி முடித்த பிறகு நீங்கள் இந்த கூட்டத்தை விட்டு கலைகிற போது பரபரப்பாக செல்வீர்கள். பெண்களுக்கு உடலில் வலிவு இருக்காது, வலிமை இருக்காது. குழந்தைகளோடு வைத்து இருப்பவர்கள் தடுக்கி கீழே விழுவலாம், அவர்களுக்கு சிராய்ப்பு ஏற்படலாம், அவர்களுக்கு நேரக்கூடாத ஒரு துன்பம் நேர்ந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் முதலில் பெண்களையும் குழந்தைகளையும் வெளியே போகச் சொன்னேன். வரலாற்று பதிவு. ஆகையால் ஆண்கள் மெதுவாக பொறுமையாக வீட்டிற்கு செல்லுங்கள். என்ன செய்தி பார்த்தீங்கன்னா, யாரா தலைவன்? காமராஜர் பிரச்சாரத்திற்கு வந்தார், பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் பிரச்சாரத்திற்கு வந்தார், லட்சக்கணக்காக திரண்ட கூட்டங்கள். பேரறிஞர் அண்ணா தொண்டைக்குழியில் புற்றுநோய் வரும் வரை பேசி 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 இறந்த ஒப்பற்ற தலைவன். தண்ணி இல்லாமல் செத்தாங்களா? உணவில்லாமல் குடிக்க தண்ணீர் இல்லாமல் இருந்த காலகட்டத்திலே அப்படி நடத்துனாங்க கூட்டம். எம் தலைவர் தந்தை பெரியார் கிராமம் கிராமமாக கடைசி சொட்டு வியர்வையும் கடைசி சொட்டு ரத்தமும் உள்ளவரை பேசினாரே. சிறுநீர் கடுக்க வெளியே போகிற போது கூட்டத்திற்கு வந்து இறந்தவர்கள் யாராவது இருப்பார்களா சொல்லுங்க? வாய்ப்பே இருக்காது. அதனால் எம்ஜிஆரும் விஜயும் ஒன்றா தோழர்களே? இது எல்லாமே ஆவண செய்திகள் தான் நான் சொல்கிறேன். நீ பேச விரும்புகிறவர்கள், தலைவராக வேண்டும் என்று நினைத்த vijay, கட்சிக்கு பெயர் வைத்த vijay, நீ முதல்ல மனிதர்களை மனிதனாக மதிக்கணும். நீ செய்த அந்த செயல் இருக்கு பத்தியா? ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறவர்களுக்கு முன்னாடி நீ லைட்டை போட்டு ஆஃப் பண்ணி போட்டு ஆஃப் பண்ணி அப்படியே நீ சிரித்த சிரிப்பு இருக்கு இல்லையா? நந்தா படத்தில் பெற்ற தகப்பனை கொன்றுவிட்டு மகன் ஒரு சிரிப்பு சிரிக்கக்கூடிய அந்த காட்சியை இயக்குனர் பாலா, தேசிய விருது பெற்ற பாலா, சேது திரைப்பட அப்படி எடுத்திருப்பாப்புல ஒரு காட்சி ஃப்ரேம் அப்படி வச்சிருப்பார். அந்த மாதிரி இருந்தது விஜயோட சிரிப்பு. அப்படித்தான் இருந்தது தோழர்களே. நீ அவரை போய் நீ எம்ஜிஆரோட ஒப்பிடுவது மலைக்கும் மடுவுக்கும் உண்டான வித்தியாசம். இன்னொரு செய்தி சொல்லட்டுமா? இப்படித்தான் இரண்டாம் உலகப் போர் முடிந்த பிறகு லண்டனில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மைதானத்திலே சர்ச்சில் பேசுறதுக்கு போனார். நெஞ்சு பதறுது. சர்ச்சில் பேச போறார். கூட்டம் பெருங்கடுக்கான கூட்டங்கள். அப்போ இருக்கக்கூடிய அங்கே இருக்கக்கூடிய அவர் பயணப்படுகிறவர்கள் கேட்காங்க, உங்கள் பேச்சை கேட்பதற்கு கூட்டம் இவ்வளவு இருக்குது, கார் உள்ளே போகிறதே பெரிய விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லும்போது சர்ச்சில் என்ன சொன்னார் தெரியுமா? ஒன்றுமில்லை தோழர்களே, இதே இடத்தில் நாளை என்னை தூக்கில் போடுகிறேன் என்று நீங்கள் அறிவித்தால் இதைவிட பல மடங்கு கூட்டம் வரும்னார். புரிஞ்சதா என்ன சொல்கிறேன்னு? இதுதான் உண்மை தோழர்களே. இந்த செய்தியைத்தான் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மக்களை நேசிக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். பசியோடு காத்திருக்க வைத்து குடிதண்ணீர் இல்லாமல் தவிக்க விட்டுவிட்டு நீ யாருக்கு என்ன செய்தியடா பேசினாய்? இதுதான் செய்தி. திருந்தப்பட வேண்டியவர்கள் அவன்கள், திருந்தப்பட வேண்டியவர்கள் நாம். அன்று அரசியல் எழுச்சிக்காக போராடினோம், சுதந்திர எழுச்சிக்காக போராடினோம். இன்று கூத்தாடிகளின் பின்னால் இளைஞர்கள் திரண்டுவதைக் கண்டு உள்ளம் பதறுகிறது தோழர்களே. இந்த நிலை மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இரண்டு ஒப்பீடுகளை வைத்து நான் பேசினேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.